Hello guys, good evening. So இன்றைக்கி நம்ம தெர்மல் இன்ஜினியரிங்கில் கார்னாட் சைக்கிளோடைய ப்ராசஸ்லாம் நம்ம கொஞ்சம் விரிவாக பார்க்க போகிறோம். ஒரு பிஸ்டனை நம்ம எக்ஸாம்பிள் வச்சுக்கலாம். அது வந்து க்ளோஸ்டு சிஸ்டம் இருக்குது. அந்த பிஸ்டனில் பார்த்தீங்கன்னா இருக்கிற ஒர்க்கிங் ஃப்ளூயிடுக்கு நம்ம ரிசர்வேலேருந்து நம்ம ஹீட் அனுப்புகிறோம். ஸோ அப்போ ஹீட் அனுப்பும் போது ஒன் டு டூ வந்து பார்த்தா நமக்கு ஐசோதெர்மல் எக்ஸ்பான்ஷன் ப்ராசஸ் நடக்குது. நம்ம ஹீட் நம்ம ரிசர்வேலேருந்து அனுப்பும் போது அந்த ஒர்க்கிங் ஃப்ளூயிடோட ஹீட் இன்க்ரீஸ் ஆகும். அதனால பிஸ்டன் வந்து பார்த்தீங்கன்னா மூவ் ஆகும். இந்த ப்ராசஸில் நமக்கு டெம்பரேச்சர் வந்து பார்த்தா கான்ஸ்டன்ட்டாக தான் இருக்கும். அதாவது ஒரு நெக்லிஜிபிள் அமௌண்ட் ஆஃப் டெம்பரேச்சர் தான் சேஞ்ச் ஆகிருக்கும். அதை நம்ம நெக்லெக்ட் பண்ணிடுறோம். நம்ம நமக்கு ஹீட் இன்க்ரீஸ் ஆகுதுனால பிஸ்டன் கொஞ்சம் மூவ் ஆகுது. And two to three process பார்த்தோம்னா ஐசன்ட்ரோபிக் ப்ராசஸ், அதாவது ஐசன்ட்ரோபிக் எக்ஸ்பான்ஷன் ப்ராசஸ். இதில் நம்ம ரிசர்வேருக்கு பதிலாக நம்ம ஒரு இன்சுலேஷனை வைக்கிறோம். அந்த இன்சுலேஷனை வைக்கும் பொழுது நமக்கு அங்கே ஹீட் வந்து பார்த்தா கான்ஸ்டண்ட்டாக இருக்கும் அண்ட் டெம்பரேச்சர் சேஞ்சஸ் நடக்கும். டெம்பரேச்சர் சேஞ்சஸ்னால நமக்கு பிஸ்டன் இன்னும் கொஞ்சம் மூவ் ஆகுது. நமக்கு ஐசன்ட்ரோபிக் ப்ராசஸ்னால் அது நாங்கள் வந்து டெம்பரேச்சர் டெம்பரேச்சர் மூவ் ஆகும், ஹீட் கான்ஸ்டண்ட்டாக இருக்கும். இப்போது த்ரீ டு ஃபோர் ப்ராசஸ் அதை வந்து பார்த்தோம்னா ரிவர்சபிள், அதாவது ஐசோதெர்மல் கம்ப்ரெஷன் ப்ராசஸ். இந்த ப்ராசஸில் நமக்கு அந்த இன்சுலேஷனை எடுத்துட்டு ஒரு சிங்க் வச்சிடறோம். ஸோ அந்த ஒர்க்கிங் ஃப்ளூயிடில் இருக்கிற ஹீட்டெல்லாம் வந்து பார்த்தோன்னா சிங்குக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுது. அதனால அந்த ஒர்க்கிங் ஃப்ளூயிடில் இருக்கிற ஹீட் ரெடியூஸ் ஆயிடுது, ஆனால் டெம்பரேச்சர் கான்ஸ்டண்ட்டாக இருக்குது. ஸோ இப்போ வந்து பிஸ்டன் வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் கம்மியாயிரும், அதாவது இறங்கிரும். இப்போது நமக்கு fourth four to one process, isentropic compression process. இப்போது நம்ம அந்த சிங்க் எடுத்து திரும்பவும் நம்ம இன்சுலேஷனை வைக்கிறதுனால ஹீட் கான்ஸ்டண்ட்டாக இருக்கும், ஆனால் டெம்பரேச்சர் வந்து நமக்கு கம்மியாயிருது. ஏன்னா ஹீட் நமக்கு போயிடுச்சுல்ல, ஹீட் கம்மியாக இருக்குது, டெம்பரேச்சருக்குமே கான்ஸ்டண்ட்டாக இருந்துச்சு. இப்போ நம்ம இன்சுலேஷன் வைக்கிறதுனால ஹீட் வந்து கான்ஸ்டண்ட்டாக இருக்கும், ஆனால் டெம்பரேச்சர் அதுக்கேற்ற மாதிரி கம்மியாயிரும். ஸோ இப்போ அது திரும்பவும் வந்து இனிஷியல் பொசிஷனுக்கே வந்துருச்சு, அதாவது ஃபஸ்ட் இருந்த பொசிஷனுக்கே வந்துருச்சு பிஸ்டன். இது நமக்கு ரிப்பீட்டேட்டிவாக நடந்துக்கிட்டே இருக்கும் இந்த ப்ராசஸ், அதாவது ரிவர்சபிள் மேனரில் நமக்கு திரும்ப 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 நடந்துக்கிட்டே இருக்கும் நமக்கு. ஸோ இதுதான் கைஸ் நமக்கு கார்னாட் சைக்கிளோடைய ப்ராசஸ். இது வந்து மேக்ஸிமம் எஃபிஷியன்சியுடைய ப்ராசஸ். அதனால இதை கார்னாட் சைக்கிள் நம்ம ஒரு பெஞ்ச் மார்க்காக தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். இதை அடையாளமாக வச்சு தான், இந்த மேக்ஸிமம் எஃபிஷியன்சியை வச்சு தான் நம்ம மற்ற ஹீட் இன்ஜின்ஸை நம்ம டிரைவ் ஆர் கம்பேர் பண்ணுறது கம்பேர் பண்ணுவோம் நம்ம இதை வச்சு தான். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ கொஞ்சம் லேட்டாக போயிடுச்சு. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.